எட்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய பாடம் ஆன்ற குடிப்பிறத்தல். ஒவ்வொரு மனிதனோட வாழ்வையிலை உயர்த்துவது எது அப்படின்னா அவன் அவன் கற்ற கல்விதான். ஒரு மனிதனையே அவன் உள்ளத்தில் இருக்கிற விஷயங்களை மாற்றுது. அதே மாதிரி ஒரு மாணவனுடைய உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறதான் ஒரு கதையின் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுற கருத்து. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். ஆசிரியர் வந்து செயல் வகுப்பு ரொம்ப நேரமாக நடத்திட்டு இருக்காங்க. வானாகி மண்ணாகி வா வழியாகி ஒளியாகி என்பதெல்லாம் சுலபமாக அது மாதிரி விளக்கிடலாம். ஆனால் வந்து உண்மையும் இன்மையுமா என்பது போல் நான் வந்து ஒரு திருக்குறள் நடத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிற்றூர் பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர் பணியாற்றிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு நாள் குடிசையில் துணியை துவைத்து ஒரு வேட்டியை துவைத்து காய போடுறாரு. துவைத்து காயப்படும்போது காணோம், கா அது வந்து காணவில்லை. அதுக்கப்புறம் அந்த ஊரில் வந்து சிகாமணி அப்படிங்கிறத ஒருத்தர், அவர் ஒரு மாதிரி பண்டுக்கிழவர்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிற பேசுகிறாங்க. ஒரு நாள் வந்து ஆசிரியர் திருக்குறள் நடத்துகிறாரு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடை என்னும் வழக்கு அப்படின்னு நடத்துகிறாரு. அந்த குறளை வந்து நிதானம் படித்து காட்டி அதுக்கு பொருள் சொல்கிறாரு. அன்புடையவர்களாக இருப்பதும் சிறந்த குடியில பிறந்திருப்பதும் பண்புடை பண்புடைமை அப்படின்னு சொல்லப்படும்னு சொல்கிறாரு. அன்புடைமையே மன ஒப்பிச்சு, ஆனால் ஆன்ற குடிப்பிறத்தல் என்னமோ ஆழமாக நெருடியது இந்த மாணவனுக்கு. சிறந்த குறி குடியில பிறப்பது என் கையில் இருக்கிறது, ஆனால் நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு மகனாக பிறந்திருக்க கூடும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த குறளுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் என்பதாக நான் பொருள் சொல்ல துணிந்தேன். அதுக்காக தொடர் ஆன்று குடிப்பிறத்தல் அப்படின்னு. சிகாமணியின் மகன் வந்து சகாதேவன் வந்து பாடம் நடத்தும்போது ஆசிரியரை பார்த்துட்டே இருக்காரு. அப்போ சொல்கிறாரு, மகன் நல்லவனாக இருப்பான், அவங்க அப்பனை சொல் திருடன் தான், பையனை சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன் நல்லவனாக இருந்தால் பையன் திருடனாக இருப்பான், அப்பன் கெட்டவனாக இருந்தால் பையன் நல்லவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் ஆம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. தொடர்ந்து விளக்கம் அளிச்சாரு. அதுக்கப்புறம் எதிராகவும் இருப்பது உண்டு. அப்பன் எவ்வளவு நல்லவன், இந்த பிள்ளை அவனுக்கு போய் பிறந்திருக்கானேன்னு சொல்லுவாங்க. உங்கள் அப்பா திருடனா, அவனை அப்பா உன் பாட்டன் திருடனா, அந்த பழக்கம் அத்தோடு முடியட்டும், உன்னிடம் திருடாதவன் அப்படிங்கிற புதிய ஒரு குடி குதிக்கட்டும், ஒழுக்கமில்லாத பரம்பரை நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமா நீ இருக்க வேண்டும் அப்படின்னு இறுதியில அந்த கருத்தை சொல்லி முடிக்கிறாரு. முடிச்சோனையும் இறுதியா முடிவா சொல்றாரு, அன்புடையவனாக இருந்தாலும் குடும்பத்தில் வசை நீங்குமாறு ஒரு ஒரு புது தலைமுறை உருவாக்குவது நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்முடைய பண்புடைமை தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதன் பிறகு மறுநாள் வந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பையன் வந்து கொண்டு வந்து சகாதேவன் வந்து வேட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிகாமணி தான் எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சிருக்காரு. அதனால அவ கொடுக்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தனால அது கொடுத்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு ஒரு ஒரே பூரிப்பு அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. வேட்டி கிடைத்த மகிழ்ச்சியில் அவர் மக்கள் ஆனால் வந்து பல பேர் வேட்டியை திருடிட்டாங்க, ஆசிரியரோட வேட்டி அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இவனை எப்படியே விடக்கூடாது, வாத்தியாரோட வேட்டியை திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் பல பேர் பல பலவாறாக வசமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஊரில் நியாயம் போட்டு சிகாமணிக்கு வந்து ஏதாவது அவதாரம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வாத்தியார் சொன்ன பாடம் நல்ல பாடம்னு நினச்சோம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைப்பாங்க, அதனால் வந்து அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசியில் சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்கிறாங்க ஒவ்வொருத்தவங்க. அப்புறம் வந்து அதன் பிறகு சொல்கிறாங்க, ஆசிரியர் சொல்கிறாரு, என் வேட்டியை திருடு போகலைன்னு நீங்கள் வந்து திருடினான்னு போய் சொன்னீங்கன்னா என் வேட்டியை திருடு போகலைன்னு நான் சாட்சி சொல்லுவேன். அந்த மக்களுக்கு இது புரிஞ்சு இறுதியில் என்னோட உடன்பட்டாங்க. அவங்க மா அவங்களுக்கு மறுத்து சொன்னதெல்லாம் ஆசிரியர் பக்கமாக எல்லாமே சார்ந்துட்டாங்க. அதோட சிகாமணியும் சக சகாவதனும் போயிட்டாங்க. இந்த கதையின் மூலமாக இந்த ஆசிரியரிடம் இந்த மாணவன் கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா, எந்த குடியில் பிறந்தாலும் அந்த குடியோட அந்த வசை, அந்த ஒரு குற்றத்தை, அந்த குறையை நீக்க முடியும். தன் அப்பா வந்து கெட்டவனாக இருந்தாலும் தான் நல்லவனாக மாற முடியும். அதற்கு மாற்றுவது பண்புடைமை அப்படிங்கிற ஒரு கருத்து அவர்களை மாற்றும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி, அந்த ஒரு ஒன்னே முக்கால் அடியில் நடத்தின அவருடைய திருக்குறள் அவனுடைய வாழ்விலேயே அந்த சகாதேவனோட வாழ்க்கையை மாற்றினது அப்படிங்கிறதான் சொல்றது. மாணவர்களே, குழந்தைகளே, நீங்களும் அப்படித்தான் படிக்கின்ற பாடங்களை அப்படியே மனதில் ஏற்று உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தகுந்தால் போல உங்கள் வாழ்வை வாழ்க்கையை மாற்றி கொடுப்பதே உங்கள் கல்வி தான். அதனால் வந்து அந்த நோக்கில் ஒவ்வொரு செய்திகளையும் உள் உள்வாங்கி கொண்டு படிங்க. இதோட ஆசிரியர் யாருன்னா பி சா குப்புசாமி. சிறுகதை ஆசிரியரில் இவர் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றிட்டு ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. இவர் எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் குறிப்புகள் அப்படிங்கிற நூலில தான் ஒரு பகுதி எடுத்து ஆளப்பட்டிருக்கும். ஓகே, நன்றி.